படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
அவற்றுக்கு சொல்லுமில்லை, பேச்சுமில்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதுமில்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடையெல்லை வரை எட்டுகின்றது.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவரையும் தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் பத்தொன்பது. இதனுடைய பல்லவியாக படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய விவிலிய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது இந்த திருப்பாடல் எண் பதினெட்டினை ஒத்ததாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கே கூறப்பட்டுள்ள அனைத்து கருத்துகளும் உவமைகளாக கடவுளுடைய படைப்பினை புகழ்ச்சியாக, போற்றுதலாக, நன்றியாக இந்த பாடலும் எடுத்துரைக்கிறது. எனவே இந்த ஒரு பாடல் திருப்பாடல் பதினெட்டுடைய தொடர்ச்சி என்றும் கூறுகிறார்கள். இரண்டாவதாக இந்த திருப்பாடலிலே கடவுள் உலகை படைத்தார். இந்த உலகம் என்பது கடவுளுடைய முழுமையான கை வேலைப்பாடு. எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அது கடவுளுடைய வேலைப்பாடாகத்தான் இருக்கிறது. அது சூரியனாக இருக்கலாம், நிலவாக இருக்கலாம், வானமாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், படைப்பு பொருள்களாக இருக்கலாம், அல்லது உயிரினங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது முழுமையாக கடவுளுடைய கை வேலைப்பாடு என்பதைத்தான் இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. இந்த திருப்பாடலை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலாவதாக கடவுளுடைய மாட்சியை போற்றும் ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலிலே அனைத்து படைப்புகளும் இணைந்து கடவுளுடைய மாட்சியை புகழ அழைப்பு விடுக்கப்படுகிறது. விண்ணகத்தினுடைய படைப்புகளையும் இது பறைசாற்றுகின்றது. அதே போல சூரியனும் கூட கடவுளுடைய படைப்புகள் ஒன்று என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் எடுத்து காட்டுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த கால மக்களிடையே சூரியன் என்பது ஒரு கடவுளாக கருதப்படுகிறது. ஆனாலும் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் அந்த சூரியன் கடவுளாக உங்களுக்கு நீங்கள் கருதினாலும் கூட எங்களை பொறுத்தவரை அதுவும் கடவுளுடைய ஒரு படைப்பு தான், கடவுளுடைய கை வேலைப்பாடுதான். எனவே அந்த சூரியனும் கூட எங்களுடைய கடவுளுக்கு நிகரானது கிடையாது. மாறாக கடவுளுடைய படைப்புகளில் ஒன்றுதான் சூரியன் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கூறுகிறார். இதன் வழியாக நீங்கள் எதை கடவுளாக வழிபடுகிறீர்களோ அது கூட எங்களுடைய கடவுளுடைய படைப்பு தான் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கூறுகிறார். இரண்டாவது பகுதியாக ஆண்டவருடைய திருச்சட்டமானது பறைசாற்றப்படுகிறது. கடவுளுடைய வார்த்தை எந்த அளவுக்கு உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, மகத்துவம் மிக்கது, மாட்சிமை மிக்கது என்பதை இந்த திருப்பாடலுடைய இரண்டாவது பகுதி கூறுகிறது. ஆனால் இன்றைய நாளிலே நம்முடைய சிந்தனைக்கு திருப்பாடலுடைய முதல் பகுதியை மட்டும்தான் நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இன்றைய நாளிலே வானங்களுடைய படைப்பையும் வான்வெளியினுடைய படைப்பையும் இந்த திருப்பாடல் அறிமுகப்படுத்துகிறது. இரவும் பகலும் கடவுளுடைய மாட்சியை பறைசாற்றுவதாக அமைந்திருக்கிறது. அனைத்து படைப்புகளுமே கடவுளுடைய முழுமையான கை வேலைப்பாடுகள் தான். ஒவ்வொன்றையுமே ஆண்டவர் நேர்த்தியாக சரியான விதத்திலே சரியான கலவையிலே அவர் படைத்திருக்கின்றார். எந்த ஒரு உயிரினமும் எந்த விதத்திலும் அது குறைந்து போனது கிடையாது. மாறாக தன்னிலே அது நிறைவு பெற்றதாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. நான்காவது வசனத்திலே மண்ணகத்தையும் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் குறிப்பிட்டு காட்டுவதன் வழியாக படைப்பினுடைய முழுமையை அவர் எடுத்துரைக்கின்றார். சூரியனும் வானமும் எபிரேய மொழியிலே கூட்டு பெயர் சொல். அதாவது எங்கே எல்லாம் சூரியன் வானம் என்று ஆரம்பிக்கிறதோ அங்கே எல்லாம் முடிவுறுவதும் சூரியன் வானம் என்று முடிவுறும். இன்றைய நாளுடைய திருப்பாடலும் கூட வானம் என்று சொல்லி ஆரம்பித்து வானம் என்று வார்த்தையிலே அது முடிவு பெறுகிறது. எனவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அழகான சிந்தனை. நாம் பார்க்கக்கூடிய அனைத்து படைப்புகளிலும் கடவுளுடைய கைவேலைப்பாடு முழுமையாக தெரிகிறது. அனைத்து படைப்புகளுமே கடவுளுடைய மாட்சியை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு கருவியாக பயன்படுகிறது. எங்கெல்லாம் நாம் ஒரு படைப்பினை பார்க்கிறோமோ அங்கெல்லாம் கடவுளுடைய மாட்சியையும் கடவுளுடைய வல்லமையையும் கடவுளுடைய ஆற்றலையும் கடவுளுடைய ஞானத்தையும் நாம் பார்க்கிறோம். எனவே ஒவ்வொரு படைப்பு பொருள்களிலும் கடவுளுடைய வேலைப்பாட்டை நாம் பார்ப்போம். கடவுள் எதற்காக அதை கொடுத்திருக்கின்றார், எவ்வளவு அருமையாக மேன்மையாக அதை படைத்திருக்கின்றார், எவ்வளவு விதமான ஆற்றலை கொண்டதாக அந்த ஒவ்வொரு படைப்பும் அடங்கி இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, படைப்புகளுடைய சிகரமாக நீங்களும் நானும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், மனிதர்களாகிய நீங்களும் நானும் கடவுளுக்கு எவ்வளவு நெருக்கமானவர்கள், அவருடைய பார்வையிலே எவ்வளவு விலையேற பெற்றவர்கள் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய படைப்பை எடுத்து கூறக்கூடிய ஒரு கருவியாக நான் இருக்கிறேனா? என்னை பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே, என்னை பார்க்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே அந்த கடவுளுடைய கை வேலைப்பாட்டை உணர்ந்து கொள்கிறதா? அல்லது நான் பார்க்கக்கூடிய உயிரினங்களிலே கடவுளுடைய கை வேலைப்பாட்டை நான் பார்க்கிறேனா? ஒவ்வொரு உயிரினத்தையும் நான் எந்த அளவிற்கு மதிப்போடு மாண்போடு அதை பயன்படுத்துகிறேன், எவ்வளவு அதிகாரத்தோடு ஆளுமையோடு அதை வழிநடத்துகிறேன் என்பதில்தான் கடவுளுடைய கை வேலைப்பாடு முழுமை பெறுகிறது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு படைப்புகளிலும் கடவுளுடைய மாட்சியை காண முயற்சி செய்வோம். ஒவ்வொரு உயிரினங்களையும் ஆள்வதற்கு ஆண்டவர் நமக்கு அதிகாரத்தையும் வலிமையையும் ஆற்றலையும் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் கடவுளுடைய மாட்சியை புகழ்ந்து போற்றுவோம். கடவுளுடைய வல்லமை நிரம்பட்டும். இந்த நாளிலே உங்களுக்காகவும் இந்த படைப்புகள் அனைத்தும் சேர்ந்து கடவுளை போற்ற புகழ நாம் ஒரு மனதோடு சங்கமிப்போம், ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது என்று சொல்லி இந்த திருப்பாடலை நாங்கள் சிந்திப்பதற்காக, தியானிப்பதற்காக எங்களுக்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். படைக்கப்பட்ட பொருள்கள், உயிரினங்கள், படைப்புகள் அனைத்துமே கடவுளுடைய முழுமையான கைவேலைப்பாடு என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். இதோ நாங்களும் படைப்புகளுடைய சிகரமாக படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் பல நேரங்களிலே எங்களுடைய படைப்பை உணர்ந்து கொள்ளாமல், படைப்பினுடைய நோக்கத்தை தெரிந்து கொள்ளாமல் ஏனோ தானோ என்று தான் தோன்றித்தனமாக பலவீனங்களினால், குற்றங்களினால், குறைகளினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோ இன்றைய நாளிலே முழுமையான அந்த உணர்வினை பெற்றுக்கொண்டவர்களாக, நாங்கள் எல்லோருமே கடவுளுடைய கைவேலைப்பாடு என்பதை உணர்ந்தவர்களாக, கடவுளுடைய பார்வையிலே நாங்கள் எல்லோருமே விலையேற பெற்றவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாக, கடவுளால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினங்களையும் படைப்பு பொருள்களையும் அதனுடைய மாண்போடு மதிப்போடு அதை உரிமையாக்கி கொள்ள, அதை ஆண்டு நடத்த எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.